Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துக்கு போயிட்டு இருக்கோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அமெரிக்காவில் வந்து புதுசாக வீடு இங்கே கட்டிட்டு இருந்தாங்க. என்னடா இது, சிமெண்ட் இல்லை, கல் இல்லை, செங்கல்லாம் இல்லாமல் எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். ஸோ நான் வந்துட்டு இருக்கும் போது இங்கே நியர்பை வீடு ஃபஸ்ட்டு கிரவுண்டில் இந்த மாதிரி சின்னதாக வந்து ஃபஸ்ட்டு ப்ளைவுட்லாம் வந்து இறங்குனுச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து காமான என்விரான்மெண்ட்டில் ஒரு சத்தம் கூட ரொம்பவும் கேட்கலங்க. கடகடன்னு ப்ளைவுடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டாங்க. இங்கெல்லாம் வந்து வுட்டன் ஹவுஸ் தாங்க. சிமெண்ட்டோ இல்லை வந்து கல் மண் அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. ஸோ ஏன் எல்லாருமே வந்து ப்ளைவுட்டில் எஸ்பெஷலி வுட்டு வச்சு இதை வந்து மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிறது ஃப்ளோரிடாவில். ஸோ ஃப்ளோரிடாங்கிறது மட்டும் கிடையாது, எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி தான் பேசிக்காக வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா இதில் வந்து குளிர் அது மட்டும் இல்லை, வுட்டன் ஹவுஸ் வந்து குளிர் நல்லாவே தாங்கும். அதே மாதிரி வெயில் காலத்துலேயும் சரி, ம மழை காலத்துலேயும் சரி, கொஞ்சம் வந்து நமக்கு வந்து எல்லா கிளைமேட்டையும் வந்து தாங்குறதுக்கு இந்த வந்து வுட்டன் தாங்க இங்கே தேர்ந்தெடுப்பாங்க. எவ்வளோதான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாம் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கும். இந்த ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோரை தான் செகண்ட் ஃப்ளோர்ன்பாங்க, செகண்ட் ஃப்ளோரை தேர்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்தியா படி பார்த்திங்கன்னா ஒரு வீடு வந்து ரொம்பவே சின்னதாக வில்லா மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோர் வச்சு இருக்கும். வீட்டுக்குள்ளே படிக்கட்டும் இந்த வுட்லேயே மேக் பண்ணுவாங்க. ஸோ அதோடு சேர்த்து அவங்கவுங்க வீட்டுக்கு சேர்த்து கராஜுன்னு சொல்லுவாங்க. அவங்களோட வெஹிக்கிளை பார்க் பண்ணுறதுக்கு எஸ்பெஷலி காருங்கிறது இங்கே மேண்டேட்ரி, அதையும் சேர்த்து தான் வந்து கட்டுவாங்க. எல்லா இடத்துலையும் வந்து வென்டிலேஷன் வர மாதிரி வச்சுருப்பாங்க. எல்லாமே ஸ்லைடிங் டோரில் தான் இருக்கும். அதுவும் அப்படியே ரெடிமேடாக ஃபிட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மெட்டீரியல் வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வுட்டு தாங்க. ப்ளைவுட் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸுங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஸோ வுட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மேலே வந்து நம்ம மேட் போட்டுருவாங்க. ஃப்ளோர் மேட்டுங்கிறது கம்பல்சரி போட்டுருவாங்க. ஏன்னா வந்து குளிரை தாங்கணும். இங்கே வந்து பனி, குளிர் எல்லா விதமான கிளைமேட்டும் இருக்கிறதுனால இங்கே ப்ரிஃபர் பண்ணுறது வுட்டன் ஹவுஸ் தாங்க. அதை கட்டிட்டு அதை வந்து எவ்வளோ நாள் அவங்க யூஸ் பண்ணுறாங்க வித் அதுக்கப்புறம் மேலே வேறு இடம் மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து வித்துறவும் செய்வாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, பால்கனி, ஜன்னல் எல்லாமே வந்து வுட்டன் ஹவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நம்ம ஊர்லலாம் வந்து வீடு கட்டணும்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி செட்டப் தான். ஆனால் எல்லா இடங்களும் நல்லா பெருசாகவும் இருக்கும். கராஜுங்கிறது வந்து சொல்லுவாங்க. ஸோ பார்க்கிங் ஏரியாவும் சேர்த்து வீட்டுக்குள்ளேயே வந்துடும். அதே மட்டும் இல்லைங்க, உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸும் வச்சுடுவாங்க. அதுக்கு கிச்சன், அதுக்கப்புறம் ஒரு ரூமு எல்லாமே வந்து வுட்டன் ஃபினிஷில் தான். அண்ட் எஸ்பெஷலி எல்லாமே வந்து அவங்களோட ஸ்கொயர் ஃபீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து காம்பேக்டாக அவங்களுக்கு வர மாதிரியும், ஒரு இண்டிவிஜுவல் வில்லா எப்படி இருக்கும், two bedroom, three bedroom maximum, அதுக்குள்ளேயே வந்து எல்லாமே வசதியோட இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபைனலி இந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னு முன்னாடி பார்த்தீங்க. ஸோ எப்படி இருந்த வீடு இப்படி மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ கீழே இருக்கிறத எப்போதும் கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்ல மாட்டாங்க, அதை ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரை செகண்ட் ஃப்ளோரும்பாங்க, செகண்ட் ஃப்ளோரை தேர்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வீடும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சிமிலர் பேட்டர்னாக தான் இருக்கும் மோஸ்ட்லி, அண்ட் காம்பேக்டாகவும் இருக்கும் வித் கவர்ட் கார் பார்க்கிங்கோட.